இந்த மாதிரி பேச்செல்லாம் நீங்க பேசக்கூடாது. இந்த பாரு, இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. நான் பாத்துக்கிறேன். நான் எதுக்கு இருக்கேன்? நான் இப்பவே வாணி அக்காவை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்டு ராஜாராமா வெளியே கொண்டு வந்துடுவேன் பாரேன்.
மாமா.
எம்மாடி, எவ்வளோ நேரம்தாம்மா இப்படியே அழுதுட்டு இருப்ப?
ஐயோ மாமா.
போதும்மா, அழுது அழுதே செத்து போயிடாதம்மா. நீ என்னை விட்டு போயிடாதம்மா. இப்படியெல்லாம் நடக்குன்னு யாரு கண்டா? அவன் தலையில அப்படித்தான் எழுதியிருக்குமோ என்னமோ. அதான் விதினா நம்ம எப்படிம்மா மாற்ற முடியும்?
அப்பா, சும்மா சும்மா மாமா செத்துட்டாருன்னு நினைச்சு பேசாத. என் மாமா நிச்சயமா செத்திருக்க மாட்டாரு. எப்படியாவது தப்பிச்சு பொழைச்சு உயிரோட தான் இருப்பாரு.
முத்துப்பாண்டி என்ன, சின்ன தம்பி பாடி கண்டுபிடிக்க ஆள் வேணும்னு கேட்டீங்கல்ல, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேண்ணே.
ஏ ஏ மல்லி.
என்ன பாடி அது இதுன்றீங்க? என் மாமா ஒன்னும் செத்திருக்க மாட்டாரு. அடிபட்டு உயிரோட தான் எங்கேயாவது இருப்பாரு. அவரை காப்பாத்த போறோம்னு சொல்லுங்க.
சரிம்மா சரிம்மா, உன் மாமன் உயிரோட தான் இருப்பான். அவர் ஏதோ வாய் தவறி சொல்லிட்டாரு. உன் மாமனை தேடி கண்டுபிடிக்க தான் போகிறோம். நீ வீட்டில் பத்திரமா இரு. வாப்பா.
அப்பா இருங்கப்பா, நானும் உங்க கூட வரேன்.
நீ எதுக்குமா மழைக்காட்டுக்குள்ள? நாங்களே பார்த்துக்கிறோம், நீ வீட்டில் இருமா. ராத்திரி யானை யானை சிங்கம் புலி கரடியெல்லாம் வருமா.
அதெல்லாம் என்ன ஒண்ணும் பண்ணாதுப்பா. உங்க கண்ணுல படாட்டியும் என் மாமா நிச்சயமா என் கண்ணுல படுவாருப்பா. நான் உங்க கூட வருவேன். இல்லன்னா நீங்க போக முடியாது.
அப்போவே மலையிலேருந்து குதிக்க பார்த்தா இவளை வீட்டில் தனியாக விட்டு போனோம்னா ஏதாச்சும் பண்ணிக்கிட்டான்னா? ஆஹா, அதனால் நம்ம இவளை கூட்டிகிட்டு போகிறது தான் நல்லது. ம், சரிம்மா, வாம்மா, வாப்பா.
Hello madam.
என்ன பூஜா, நம்ம காதல் இளவரசன் சின்ன தம்பிய நம்ம கதையின் நாயகன் ராஜாராம் கொன்னதா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுச்சா?
ஆமா மேடம்.
இன்னும் இருக்கு பூஜா. பொன்னியும் சூர்யாவும் ஸ்டேஷனுக்கு போய் அங்க கெஞ்சியும் ராஜாராம போலீஸ் விட்டுருக்க மாட்டாங்களே.
ஆமா மேடம், யாரு சொல்லியும் அவங்க விடவே இல்ல.
பூஜா பூஜா, என்ன என்ன உன்ன மாதிரி ஆர்வ கோளாறுன்னு நினைச்சுக்கிட்டியா?
இது என்னோட கேம். எங்க என்ன எப்படி நடக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். பாவம் அந்த பொன்னி, பொண்ணும் கிடைக்கல, இப்ப புருஷனும் பாவம் கூட இல்ல. பாவம் அப்படியே திண்டாடிக்கிட்டு இருக்கா. சரி, அந்த சின்ன தம்பியை பத்தி ஏதாவது தகவல் வந்துச்சா?
இல்ல மேடம், எந்த தகவலும் வரல.
சரி, அவனை பத்தி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா உடனே கால் பண்ணு.
Okay madam.
பாத்து.
சித்தி, இது என்ன இடம்? நான் இங்க எப்படி வந்தேன்?
என்ன ஐஷு, பார்த்தா தெரியல, இது ஹாஸ்பிட்டல். அங்க மலைக்கோயில் கலவரத்துல நீ மயங்கி விழுந்துட்ட. உன்னை அம்போன்னு விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா நான் அப்படி போக முடியுமா சொல்லு? நான் உன் சித்தியாச்சே. நீ என்ன நம்பி வந்திருக்க, அதனாலதான் நான் உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்து காப்பாத்திருக்கேன்.
ஆமா சித்தி, சின்ன தம்பி எங்க? அவனை நான் இப்பவே பார்க்கணும். அது உங்களால முடியுமா? என் சின்ன தம்பியே என் கண்ணில் காட்டுவீங்களா?
ஐஷு, மயங்கி விழுந்ததுல அங்க என்ன நடந்துச்சுன்னு உனக்கு மறந்துருச்சா?
எதுவும் மறக்கல, ஆனா எல்லாத்தையும் மறக்க நினைக்கிறேன். சின்ன தம்பி என் கழுத்துல தாலி கட்டுற சமயத்துல என் அப்பா வந்து அவனை தடுத்து அவனை மலையில இருந்து தள்ளி கொன்னுட்டாரு. இது வரைக்கும் நல்லாவே எனக்கு ஞாபகத்துல இருக்கு. ஐயோ, இதெல்லாம் நடக்காம இருந்திருக்க கூடாதா? ஏன் சித்தி, மலையில இருந்து விழுந்த சின்ன தம்பி தப்பிச்சு உயிரோட இருக்க சான்ஸ் இருக்குல்ல?
அவன் உயிரோட இருக்கணும் தாமா உன்ன மாதிரி நானும் நினைக்கிறேன். ஆண்டவனையும் வேண்டிக்கிறேன். ஆனா விதின்னு ஒண்ணு இருக்கே, அதை நம்மளால மாத்த முடியுமா சொல்லு? உனக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது நடக்கல. ஆனா ஆண்டவன் இருக்கான் ஐஷு. உன் சின்ன தம்பிய கொன்ன உன் அப்பாவை போலீஸ் கரெக்டா வந்து கைது பண்ணிடுச்சு.
இப்போ அவரை ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்க. அது வரைக்கும் உனக்கு நீதி கிடைச்சிருச்சு. ஐஷு, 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 என்ன பண்ற? ஐஷு, ஐயோ ஐஷு, ஐஷு ஓடாத, ஐஷு, ஐஷு ஓடாத, ஐஷு, ஐஷு, ஐஷு ஓட, ஐஷு. எங்க ஓட போற? நேரா ஸ்டேஷனுக்கு போய் உங்க அப்பன் சட்டைய புடிச்சு, கொலகார பாவி, ஏண்டா என் சின்ன தம்பிய கொன்னேன்னு கேட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணு. ச்சே, நல்ல சீனு. என்ன அதை பார்க்க நமக்கு தான் குடுப்பன இல்ல. சரி, அந்த பொண்ணியாவது பார்த்து என்ஜாய் பண்ணட்டும்.
சார் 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 ஒரு நிமிஷம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
நான் மிஸ்டர் ராஜாராம் சாரோட லாயர். என் கிளைண்டோட ஒய்ஃபும் அவரோட சன்னும் அவரை பார்த்து கொஞ்சம் பேசணும்.
சரி, போய் பாருங்க.
போய் பேசுங்க.
Constable, இங்க வாங்க.
Thank you sir.
நீங்க பயப்படாம தைரியமா இருங்க. நடந்த விஷயம் எல்லாத்தையும் நான் ராணி அக்காக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். நம்ம பக்கம் தப்பில்லாதப்போ நாம எதுக்காக பயப்படணும், அதுக்கு அவசியமே இல்லைன்னு உங்களை தைரியமா இருக்க சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, வாணி அக்கா கிட்ட பேசி உங்க ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொன்னாங்க.
கூடிய சீக்கிரம் பெயில் கிடைச்சிரும்பா.
அப்பா!
ஐஷு,
ஏன் ஏன் என் சின்ன தம்பிய கொன்னீங்க?
ஏய், யாரடி சின்ன தம்பிய கொன்னது? மாயா சொன்னாளா? ஏய், அவ சொன்ன பொய்ய போய் நம்பிக்கிட்டு இருக்க, அவ உன்னை ஏமாத்திட்டு இருக்கா.
அவன் என்னப்பா தப்பு பண்ணா? அவனை துரத்தி துரத்தி காதலிச்சது, அவனை வற்புறுத்தி காதலிக்க வச்சது எல்லாமே நான் தான். அவனை ஏன் பார்க்க நீங்க? உங்க கொலவெறிய தீர்த்துக்கிறதுக்கு என்ன கொன்றுக்கலாமே.
ஐயோ, தப்பு தப்பா எதுவும் பேசாத. சின்ன தம்பி அப்பா ஒன்றும் பண்ணல.
அவனை கொல்றதுக்காகவே ஊர்ல இருந்து கிளம்பி வந்தீங்களாப்பா?
ஐஸ்வர்யா, நிறுத்திக்கோ, ரொம்ப ஓவரா பேசாத. உங்க அப்பா பக்கத்துல நின்னு நான் பார்த்தேன்டி. சின்ன தம்பி மலையில இருந்து விழுந்ததுக்கும் இவருக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
இல்ல இல்ல பா, சின்ன தம்பிய நீ காதலிச்சா அவனை நான் உயிரோட விட மாட்டேன், கொலை பண்ணிருவேன்னு சொல்லியிருந்தா நான் வீட்லயே இருந்திருப்பேன்ப்பா. என் சின்ன தம்பி உயிரோடையாவது இருந்திருப்பான். இப்படி அநியாயமா அவனை கொன்னுட்டீங்களே.
ஏய், அவர்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்க? நடந்த எல்லாத்துக்கும் நீ தாண்டி காரணம். எதுக்கு எதுக்கு வீட்டை விட்டு ஓடி வந்த? நீ வீட்டை விட்டு ஓடி வந்ததுனால தானே நாங்க எல்லாரும் ஒண்ணு தேடி இங்க வந்தோம். நீ ஒழுங்கா வீட்டுல இருந்திருந்தனா அவன் மலை கோயிலுக்கே போயிருக்க மாட்டான். பேசிக்கிட்டு இருக்கா.
ஏன் சத்தம் போடுறீங்க? இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா உங்க வீடா? எதுக்கு கத்திட்டு இருக்காங்க? எல்லாரும் வெளியே போக சொல்லுங்க.
Sorry sir.
யோ கான்ஸ்டபிள், அனுப்பிடியா அவங்கள.
Sir. Okay sir. Madam இப்படி வாங்க. இங்கெல்லாம் வந்து தேவையில்லாம பேசக்கூடாது.
ஏய்,
போங்க.
நீ போடா.